அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் உங்க DrSTAR Anand ram பேசுறேன். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. தொடர்ந்து எங்க வீடியோவை பார்க்கறதுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றதுக்கும். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க வீடியோ உங்க வீடு தேடி உங்க உள்ளங்கையை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோல ஆரோக்கியத்தை பற்றி இன்னொரு தகவலை பரிமாற போறேன். என்ன தகவல் தெரியுங்களா? தயவு செய்து நாளை முதல் பல்லு விளக்காதீங்க. என்னடா பல்லு விளக்காதீங்க பத்தி பேசுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமா, பல்ல விளக்கவே கூடாது. அதை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல பாத்திரத்தை தான் விளக்கோணும், பல்ல துலக்கோணும். அது தெரியாமல் தான் நம்ம பல் பிரச்சனையில, பல் சம்பந்தப்பட்ட ஈறு பிரச்சனையில, அது சம்பந்தப்பட்ட முகத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளுக்கும் பிரச்சனை ஏற்படுது. எதனால? பல்ல விளக்கறங்காட்டிக்கு. பல்ல விளக்கறங்காட்டிக்கு தான் பல்லு விளங்காம போயிருது. ஸோ பல்ல நாளை முதல் விளக்கிறத நிறுத்திட்டு துலக்க ஆரம்பியுங்கள். எவ்வாறு பல்லை துலக்குவது என்பதை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. முதல்ல ஒவ்வொரு நாள் காலையிலையும் எந்திரிச்ச உடனே வாய் கொப்பளிக்காம இரண்டு டம்ளர் வெது வெதுன்னு சுடுதண்ணீரோ அல்லது ஒரு சாதாரண தண்ணீரையோ குடியுங்கள். இது உங்கள் உடம்புக்கு எதிர்மறை சக்தியை, நோயை எதிர்க்கும் சக்தியை உருவாக்கி தரும். காலையில் எந்திரிங்க, வெறும் வயிற்றுல ரெண்டு டம்ளர் ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிங்க, வாய் கொப்பளிக்காம. வாயில் இருக்கக்கூடிய கழிவுகள் கிருமிகள் எல்லாம் உள்ள போய் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளையும் அடிச்சுட்டு நம்ம உடம்புல இருந்து வெளியே போயிடும். ஸோ ஆகையால் இதை தினமும் காலையில் செய்யுங்க. ஒன்று. ரெண்டாவது, தண்ணி குடிச்ச உடனே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை எடுத்து வாயில விட்டுருங்க. நல்லெண்ணெயை வாயில விட்டுட்டு ஆயில் புல்லிங், எப்படி பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் வாய் கொப்பளிக்கிறீங்களோ அது போல காலையில எந்திரிச்ச உடனே எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் வாயில, நல்லெண்ணெயை, ஜிஞ்சிலி ஆயில்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெயை வாயில விட்டு இந்த மாதிரி ஐந்து நிமிடங்களிலிருந்து பத்து நிமிடங்கள் வரை உங்களால் எவ்வளவு நிமிடங்கள் பண்ண முடியுமோ அவ்வளவு நிமிடங்கள் வாயில ஆயில வச்சு பண்ணுங்க. இப்படி பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நவ துவாரங்கள்ல அஞ்சு துவாரங்கள் நமது முகத்துல தான் இருக்கு. அந்த அஞ்சு துவாரங்கள் இருக்கக்கூடிய கழிவுகள் சரியா வெளியேறணும்னா அதற்கு நம்ம பண்ண வேண்டிய அழகான ஒரு சுத்தி இந்த ஆயில் புல்லிங்கிற சுத்தி தான். அந்த சுத்தியில செஞ்சீங்கன்னா கண்ணு, மூக்கு, வாய், காது இதில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே வரும், இயற்கையாகவே வரும். அதை வரனால இந்த ஆயில் புல்லிங் பெரிய சப்போர்ட் பண்ணி தரும். ஒன்று. இது இல்லாமல் உங்கள் முகத்துக்கு ஒரு தேஜஸை, ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும். ரெண்டு, முகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்தால், முகப்பரு, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். மூன்று, அதற்கு அப்புறம் சைனஸ் ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயில் புல்லிங் ஒரு வரப்பிரசாதம். தொடர்ந்து செய்வதன் மூலமாக நாள்பட்ட சைனஸும் கூட சரியாயிரும். அதற்கு அப்புறம் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடும். நிறைய பேர் பல்லு வலினா நான் சிம்பிளாக கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு செயல் நம்ம சித்தர்களோட ரகசியத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆயில் புல்லிங்கிற ட்ரீட்மெண்ட். பல்லு வலியா எடுத்து எண்ணெயை வா எண்ணெயை வச்சு வாய்க்கொப்பளிங்க, சீக்கிரமா அந்த வலி காணாம போயிடும். தொடர்ந்து செய்யறதுனால பல்லு புடுங்குறதோ பல்லு ஆடுறதோ போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும் ஆயில் புல்லிங் செய்தாவே. ஸோ ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரித்து இரண்டு டம்ளர் தண்ணி குடித்ததுக்கப்புறம் ஆயில் புல்லிங் பண்ணுங்க. ஆயில் அடித்ததுக்கப்புறம் அது பேஸ்ட் மாதிரி ஆயிரும், க்ரீம் மாதிரி ஆயிரும். அந்த க்ரீமை வெளியே துப்பிடுங்க. எதிர்பாராமல் கொஞ்சம் உள்ளே போனால் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. வாயை கொப்பளிக்கும் போது அந்த எண்ணெய் என்ன ஆகும்னா க்ரீம் மாதிரி ஆயிரும், ஐஸ்கிரீம் மாதிரி ஆயிரும். அதையே வெளியே துப்பிட்டு அதற்கு அப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் பற்பொடி கிடைக்கும். இயற்கையாய் இயற்கையான மூலிகைகளால் செய்த பற்பொடி இருக்கும். இதை தந்த சுத்தின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. தந்தம் யானைக்கு மட்டும் இல்லை, நமக்கும் இருக்கு. மனிதருக்கான தந்தம் எது தெரியுமா? நமது பல். நமது பல் தான் மனிதரோட தந்தம். அந்த தந்தத்தை சுத்தி பண்றதுக்கு நீங்க துவர்ப்பும் கசப்பும் இருக்கக்கூடிய பற்பொடியில தாங்க பல்லு விளக்கணும். நீங்க இப்ப நம்ம கடையில் இருக்கக்கூடிய இந்த இனிப்பு சம்பந்தப்பட்ட பேஸ்ல பல்லே விளக்கக்கூடாது, பிரஷ்லையும் பல்லே விளக்கக்கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு இயற்கையான பிரஷ் இந்த ரெண்டு விரல் தான். ஒன்று ஆள்காட்டி விரல்ல பல்லை துலக்குங்கள், அல்லது நடுவிரல்ல பல்லை துலக்குங்கள். பற்பொடியை எடுத்து ஈறுகளில் நல்லா தடவி கொடுத்து பற்களை நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும், இயல்பாகவே அந்த பல்லு சுத்தமாயிரும். அதற்கு அப்புறம் வாயில தண்ணியை கொப்பளிச்சதுக்கு அப்புறம் நாக்கை வெளியே எடுத்து நாக்கையும் பல்லையும் இழுத்துடுங்க. இப்படி இழுக்கிறதுனால நாவில் இருக்கக்கூடிய சுவை உணர்வுகளுக்கான ஓட்டைகள் எல்லாமே சுத்திகரிக்கும். அதற்கப்புறம் நீங்க உணவை உண்டீங்கனாவே உங்களுக்கு சுவை உணர்வு அருமையாக இருக்கும். ஏன்னா நமக்கு உடல்நிலை சரியில்லை என்று குறிக்கக்கூடிய உறுப்பு உடம்புல எதுனா அது நாக்கு தான்.
காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன ஆகுதுங்க? நாக்கில் கசப்பாயிருது. அப்பனா என்ன சொல்லுது? உடம்புல ஏதோ பிரச்சனை, தயவு செஞ்சு கண்டதையும் போட்டு அமுத்தாத, உடம்ப ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கிய மருத்துவர் தான் நம்ம நாக்கு. அந்த நாக்கில் இருக்கக்கூடிய உமிழ்நீர் தான் உயிர் நீர். அந்த உயிர் நீரை சுரக்கிறதுக்கு அது தடை ஏற்படுதுன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உறுப்புல பிரச்சனை, அதனால அடக்கி வாசி, இதையும் போட்டு அமுத்தாத அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த நாக்கை சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ நீங்கள் நாளை முதல் பல்லு விளக்கிறத நிறுத்திட்டு பல்ல துலக்க ஆரம்பிங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்பர் ஒன், காலையில் எந்திரிச்ச உடனேயே வெறும் வயிற்றுல ரெண்டு டம்ளர் தண்ணியை வாய் கொப்பளிக்காம குடிங்க. ரெண்டாவது ஆயில் புல்லிங், எண்ணெயை நல்லெண்ணெயை ரெண்டு ஸ்பூன் வாயில ஊற்றி வாய் கொப்பளிங்க. மூன்றாவது நீங்கள் செய்ய வேண்டியது ஆயில் புல்லிங்கை படித்து துப்பினதுக்கு அப்புறம் பற்பொடியை எடுத்து நல்லா பல்ல துலக்கி விடுங்கள். ஈரையும் பல்லையும் நல்லா துலக்கி விடுங்க. நான்காவது நீங்கள் செய்ய வேண்டியது நாக்கை நன்றாக இழுத்து பல்லோட உரசி எடுக்கும் போது நாக்கும் சுத்திகரிக்கிறோம். ஐந்தாவது கொஞ்சமா இந்த மூன்று விரலை, இதுதான் சூளம், இந்த சூளத்தை எடுத்து லைட்டா உள்ள தட்டி விடுங்க. ஒரு பித்த தண்ணி கபத்தண்ணி வெளியே வரும். இந்த பித்த தண்ணியும் கபத்தண்ணியும் உடம்புல இருந்து வெளியே வந்தாவே பேசிக் லெவலில் இருக்கக்கூடிய பிபி சுகர் சரியாயிரும். பிபி சுகர் இல்லாதவங்க இதை தொடர்ந்து செஞ்சா அவங்களுக்கு பிபியும் சுகரும் வரவே வராது. இந்த சிம்பிளான செயல்களை நம்ம சித்தர்கள் ஆதி காலத்திலேயே சொல்லி தந்திருக்காங்க. இதை ஒவ்வொருத்தங்க அவங்களுக்கு தகுந்தமான விஷயங்களை புத்தகத்திலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இதையை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இயல்பாகவே உங்க உடம்ப நாள் தொடங்கும் பொழுதே இயற்கையாக ஆரோக்கியமாக உற்சாகமாக புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறு யாரோட உடம்பு இருக்கோ அவங்க மனசும் அப்படித்தான் இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆம், அகம் ஆரோக்கியமா இருக்கணும்னா அது முகத்துல தெரியும். காய்ச்சல் வந்துச்சுன்னா எப்படி சுருங்கி போயிடுறோம், ஆரோக்கியம் இருந்தா எப்படி சந்தோஷமா உற்சாகமா இருக்கிறோமோ அது போலதான் உங்களோட அகத்தை சுத்திகரிக்கணும்னா முதல்ல உடலை சுத்திகரிக்கணும். ஸோ உங்க உடல் சுத்திகரிப்பே அக சுத்திகரிப்பாய் மாறும். ஸோ நீங்க மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி விசையுறும் பந்தை போல் உடல் கேட்டேன் உள்ளம் கேட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், ஒரு பந்தை எடுத்து அடிச்சோம்னா செவுத்துல அந்த பந்து எப்படி திரும்பி வருமோ அந்த மாதிரி ஆரோக்கியமான உடம்பு யாருக்கு இருக்கோ அவங்க வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி ஆரோக்கியமாக உங்களுக்கு உங்க உடம்பு இருக்கணும்னா நான் சொன்ன இந்த காலை கடன், வாழ்க்கையிலேயே ஈஸியாக அடைக்கக்கூடிய கடன் என்னங்க? காலை கடன் தான். அந்த காலை கடனை செய்யற நிமிஷத்துல இந்த ஆரோக்கிய குறிப்புகளை பயன்படுத்துங்கள். உங்க வாழ்க்கையில ஆரோக்கிய செல்வம் அதிகரித்தாலே போதும், மற்ற செல்வங்கள் தேடி ஓடி நாடி உங்களிடம் வந்துவிடும். ஆகையால் அன்பு அன்பர்களே, இந்த நாள் முதல் பல்லு விளக்காதீங்க, பல்ல துலக்குங்க, ஆரோக்கியமா இருங்க. அதன் மூலமா நம்ம வாழ்க்கையில நினைச்ச மாதிரி எல்லா செல்வத்தையும் அடையலாம். இந்த ஆரோக்கிய தகவல்களை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்வத்தை பற்றியான ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நமது பண வழக்கலை நிகழ்வுலையும் வந்து கலந்துக்கங்க. உங்க வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைப்பதற்கு எல்லாம் வல்ல சித்தர்களின் பாதையில் மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைந்து செயல்படுவோம். வாழ்வில் மாபெரும் வெற்றி அடைவோம். வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.